மற்ற உயிர்முச்சுக் காற்றோடு வெளிவருகின்ற என் தாய் மொழியாம் தமிழை வணங்கி தில்லை அம்பலவாணரை வணங்கி திருமுறை சொற்களால் மாணிக்கவாசகர் சொல்ல பொன்னம்பலவன் எழுதிய திருவாசகர் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை தங்கள் முன் ஒப்புவிக்க வந்துள்ள தாருங்கள் தங்களின் பொன்னான நேரத்தை திருச்சிற்றம்பலம் கோயில் மூத்த திருப்பதிகம் குடையால் உன் சென் நடுவிருக்கும் குடையால் நடுவுள் நீ இருத்தி அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதானால் அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்தை முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன்னின்றே முன்னின்று ஆண்டாய் என முன்னம் யானும் மதுவை முயல்வுற்று

என்னக்கும் வழிமுதலே மற்றேன் பொன்னம்பல தாடும் அமுதே என்று அருள் நோக்கி இறைதேர் கொக்கோபகல் வேசற்றேன் கரைசேர் அடியார் சீ கொடுத்து நடியேன் பால் புர்ரை சேர் பாலின் நேப் போல பேசாதிருந்தால் ஏ சாரோ ஏசா நிற்பர் என்னை உனக்கு அடியான் என்று பிறரெல்லாம் பேசா நிற்பர் யான் பேணா நிற்பேன் இன்னருளே தேசா நேசர் சூழ்ந்துரு குந்துரு ஓலக்கம் சேவிக்க ஈசா பொன்னம்பலத்தாடும் எந்த இனித்தான் இறங்காயே இறங்கும் நமக்கம் பல கூத்தன் என்றென்றே மாந்திருப்பேனை அருங்கர் பனைகற்புத்தாண்டாய் ஆழ்வார் இலிமாடா வேனோ நெருங்கும் அடியார்களும் நீயும் நின்று நிலாவி விளையாடும் மருங்கே சார்ந்து வரையுங்கள் வாழ்வே வா வென்ற அருளாயே அருளா தொழிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் ஆரிங்கு பருளா என்னை புகுந்தாண்ட பொன்னே பொன்னம்பலக் கூட்டா மருளார் மனதோடுனாய் புருந்து வருந்துவேனை வா வென்றோம் தருளா கூட்டங்காட்ட ஏல் செட்டே போனார் சிறியாரோ சிதிப்பார் கழிப்பார் திரண்டு திருவார்த்தை கேட்பார் வெவ்வேறு திருநாமம் தரிப்பார் பொன்னம்பலத்தாடும் தலைவாய் என்பார் அவர் முன்னே நரிப்பாய் நாயன் இருப்பேனோ நம்பி இனித்தான் நல்காய் நல்கா துழியா நமக்கிற்றும் நாமம் நயன நீர்

உரையுரை சிவனே இதில் ஆப்பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடைய அன்பே அன்பினால் அடியேன் ஆபியோடாக்கை ஆனந்தமாய் கசிந்திருக என் வரமல்லா இன்னருள் தந்தாய் யான் இதை கிளனோ கைமாறு முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பறந்த முத்தனே முடிவிழா முதலே தென் பெருந்துரையாய் சிவபெருமானே சீருடை சிவபுரத்தரசு அரசனே அன்பர் கடியனேனுடைய அப்பனே ஆவியோடாக்கை புறாய் புறாய்க்கு இறக்கி போய் இருள் கடிந்த மேய்ச்சுடரே துறை போரா மண்ணும் அமுதத்தின் கடலே துருப்பெருந்துரையுரை சிவனே உரையுணர் விரந்து நின்றுணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தி உணர்ந்தமா முனிவர் உம்பரோடொழிந்தார் உணவுக்கு தெரி வரும் பொருளே இனங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே எழாய் புறப்பருக்கும் எம் மருந்தே திணிந்ததோர் இருளில் தெளிந்தது வெளியே திருப்பெருந்துரையுரை சிவனே தளர்ந்தாமில்லா இன்பமே உன்னை குறுகினே கிவி என்ன குறையே குறைவிலா நிறைவே கோதிலாமுதே ஈரிலா நீரிலா குழு மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்தேன் மனத்துடை மண்ணிய மன்னே சிறை பொறா நீர் போல் சிந்தை வாய்ப்பாயும் திருப்பெருந்துரையுரை சிவனே இறைவனே நீ என் உடல் இங்கொண்டாய் இனி உன்னை எண்ணிறக்கேனே என் மனதுள்ளே சோதியே சிறந்தனி பொலியும் கவனச்சேவடியாய் திருப்பெருந்துறையுறை சிவனே நிறந்த ஆகாயம் நீரிலம் தீகா லாயவை அல்லையாயாங்கே கரந்ததோர் உருவே கலித்தல நுண்ணை

பார்ப்பதும் மண்டம் அனைத்துமாய் முளைத்து பறந்ததோர் படரொளி பரப்பே நீர் இரு தீயே நினைவதே அறிய நிம்மலா வெள்ள சீரரு சிந்தை எழுந்ததோர் தேனே துருப்பெருந்துரை சிவனே யாருட வலங்கிங்கார் அயலுள்ளார் ஆனந்தமாய்க்குமின் சோதி சோதியாய் தோற்றும் உருவமே அருவாம் ஒருவனே சொல்லுதற்கரிய ஆதியே நடுவே அந்தமே பந்தம் அழுக்கும் ஆனந்தமாக்கடலே கடலே தீதிலா நன்மை திருவொருட்குன்றே

அத்தகைய பக்தி ரசம் சொட்ட சொட்ட எளிய இனிய திருவாசகத்தில் கோயில் மூத்த திருப்பதிகம் மற்றும் கோயில் திருப்பதிகம் இவற்றை படிக்கும் வாய்ப்பினை நல்கிய தங்களுக்கு